அன்பான வாடிக்கையாளர்களே, மாதாவரம் மாத்தூரில் நாம் இருக்கின்றோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டின் முழு விவரம்: ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஸ்டில்ட் முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் three floors, six apartment, lift, car parking வசதி உள்ளது. ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் மட்டுமே. மிக மிக சரியான விலை. Manjambakkam metro station one point five kilometre மற்றும் எவர்வின் ஸ்கூல் மிக அருகில் உள்ளது மற்றும் ஆலிவ் ட்ரீ இன்டர்நேஷனல் ஸ்கூல் மிக அருகில் உள்ளது. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு எதிரில் மக்கா மஸ்ஜித் பள்ளிவாசலும் உள்ளது. வாங்க, மேலே உள்ள பிளாட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, பில்டிங்குடைய எலிவேஷனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நல்ல அருமையான மாடல். ஸ்டில்ட் முழுவதும் car parking, six three floors, six apartment. பில்டிங்குடைய special வந்து பைல் ஃபவுண்டேஷன் செய்யப்பட்டுள்ளது. லிஃப்ட் உள்ளது, இந்துஸ்தான் லிஃப்ட் உள்ளது மற்றும் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங். நல்ல அருமையான மாடல் மாடலில் கார் பார்க்கிங் அமைந்துள்ளது. மொத்தம் ஆறு வீடு, அனைத்துமே ஈஸ்ட் ஃபேஸிங். உங்களுக்கு அனைத்துமே ஈஸ்ட் ஃபேஸிங். மாடுலர் கிச்சன் செய்து தரப்படுகின்றது மற்றும் ஃபால் சீலிங் செய்யப்பட்டுள்ளது. வாங்க, வீட்டிற்குள் பார்க்கலாம். மிக இடத்திற்கு அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு எதிரில் மக்கா மஸ்ஜித் பள்ளிவாசல் உள்ளது மற்றும் Manjambakkam metro station one point five kilometre தொலைவில் உள்ளது. அன்பான வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகிலேயே இரண்டு போர்ஷன். ஒரு போர்ஷன் ஆயிரத்தி நூற்றி நாற்பது, இரண்டாவது போர்ஷன் ஆயிரத்தி இரநூத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட். East facing. இந்த வீட்டின் அமைப்பு ஈஸ்ட் ஃபேஸிங். ஹால் வாடிக்கையாளர்களே, ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால்.
நல்ல அருமையான அகலம் மற்றும் நீளம் சூப்பராக இருக்கின்றது. ஃபால் சீலிங் செய்யப்பட்டுள்ளது. இது காமன் ரெஸ்ட் ரூம். இது கிச்சன். வாடிக்கையாளர், இது கிச்சன். இது மாடலர் கிச்சன் செய்வதற்காக தற்சமயம் வெயிட்டிங்கில் உள்ளது. வாடிக்கையாளர்கள் வந்து புக் செய்தவுடன் செய்து தரப்படும். இது பால்கனி. பின்னாடி வந்து லேஅவுட், புதிதாக லேஅவுட் போட்டிருக்கிறார்கள். இன்னும் நமக்கு லாரி செல்கின்றது. மாதாவரம் டு மீஞ்சூர் செல்கின்ற ஹைவே டோல்கேட் அருகில் நாம் இருக்கின்றோம். மாத்தூர் டோல்கேட் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் மூன்று ஸ்கூல்கள், ஒன்று ஆலிவ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் மிக அருகில் மற்றும் எவர்வின் ஸ்கூலும் மிக அருகில் உள்ளது. Manjambakkam metro station one point five kilometre. Manjambakkam metro station one point five கிலோமீட்டரில் இந்த அப்பார்ட்மெண்ட். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம். பால்கனி பாருங்கள் வாடிக்கையாளர், நல்ல பெரிய சைஸ் பால்கனி. வாடிக்கையாளர்களே, நல்ல அருமையான பெரிய சைஸ் பால்கனி. அருகில் மக்கா மஸ்ஜித் பள்ளிவாசல் எதிரிலேயே உள்ளது. பள்ளிவாசல் எதிரிலேயே உள்ளது. வாடிக்கையாளர்களே, அடுத்தது இரண்டாவது பெட்ரூம். இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம் சொல்லப்போனால் ஹால் ஹால் மாதிரியே இருக்கின்றது இந்த பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தால் ஹால் மாதிரியே உள்ளது. அந்தளவு பெரிதாக இருக்கின்றது.
Attach bathroom. இதுவும் நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம். அட்டாச் பாத்ரூம் நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம். வாடிக்கையாளர்களை நல்ல ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த பில்டிங்க்கு ஃபைல் ஃபவுண்டேஷன் செய்யப்பட்டுள்ளது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபைல் ஃபவுண்டேஷன் செய்யப்பட்டுள்ளது. மிக அருமையாக இருக்கின்ற இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.